கரீபியன் கடற்பகுதியில் மணிக்கு 282 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் மெலிசா புயல் ஜமைக்கா நாட்டை புரட்டி போட்டுள்ளது. வடக்கு கரீபியன் ஜமைக்கா நாட்டிற்குட்பட்ட பகுதிகளை தாக்கும் மிக வலிமையான புயல் என்று அமெரிக்க வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடற்பகுதியில் சுழற்காற்று வீசி வரும் நிலையில் ஆயிரக்கணக்கான மரங்கள் சேதமடைந்தன. பல இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. தலைநகர் கிங்ஸ்டன் உட்பட நாடு முழுவதும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் இருந்து மக்களை கட்டாயமாக வெளியேற்றும் நடவடிக்கைகளுக்கு ஜமைக்கா அரசு உத்தரவிட்டுள்ளது. அடுத்ததாக கிழக்கு கியூபா, பஹாமஸ் மற்றும் டர்க்ஸ் மற்றும் கைகோஸ் நோக்கி மெலிசா புயல் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.